லூயா. நீ வாசி பாருங்க, ஆதியாகமம் 3வது அதிகாரம் 24வது வசனம். ஆதியாகமம் 3:24.
அவர் மனுஷனை துரத்திவிட்டு ஜீவ விருட்சத்திற்கு போகும் வழியை காவல் செய்ய ஏதேன் தோட்டத்திற்கு கிழக்கே கேருபீன்களையும் வீசிக்கொண்டிருக்கிற சுடரொளி பட்டயத்தையும் வைத்தார்.
ம் ம் நல்லா கவனிங்க. அடைக்கப்பட்ட வாசல். ஆண்டவர் அந்த வாசல் என்ன செஞ்சிட்டார்? அடைச்சிட்டார். இனி ஒருபோது மனுஷன் எங்க வரக்கூடாது, உள்ள வரக்கூடாது என்பதற்காக அதை காவல் செய்யத்தக்கதாக கேருபீன்களையும் வீசி கொண்டிருக்கிற சுடரொளி பட்டயத்தையும் என்ன செஞ்சிட்டார்? ஆண்டவர் வச்சுட்டாரு. ஆனா யாருக்காக திறந்தார் தெரியுமா? யாருக்காக திறந்தார்? நீங்க மத்தேயு 3வது அதிகாரம் 16வது வசனத்துல பாருங்க. ஞானஸ்நானம் பெற்ற இயேசுவுக்காக வானம் திறக்கப்பட்டது. 3:16 பாருங்க. வானம் யாருக்கு திறக்கப்பட்டுச்சு? நல்லா கவனிங்க. வானம், அது நல்ல வசனத்தை படிங்க. வானம், நான் சொல்ற வசனத்தை மட்டும் படிங்க.
ஞானஸ்நானம் பெற்று
அந்த பகுதி வானம்,
வானம் அவருக்கு
அடுத்த வார்த்தையை சொல்லுங்க. நான் வசனத்தை தானே கேட்கிறேன். பாருங்க, வானம் அவருக்கு, யாருக்கு? அவருக்கு. யார் அவரு? ஞானஸ்நானம் பெற்றவர். நல்லா புரிஞ்சுக்கங்க. நான் செய்கிற கிரியைகளை நீங்களும் செய்ய வேண்டும். ஆண்டவரும் போதகருமாகி நானே இவைகளை செய்யும் போது நீங்களும் இவைகளை செய்ய வேண்டும். எனக்கு வானம் திறக்கப்பட்டது போல உங்களுக்கு வானம் திறக்கப்படும். நான் இங்க இருந்துகிட்டே பிதா சொல்றதை நான் என்ன செய்யறேன்? கேட்கிறேன். இங்க இருந்துகிட்டே பிதா சொல்றதை நான் செய்யறேன். நான் இங்க இருக்கிற ஆகாரத்தை விடவும் நீங்கள் அறியாத ஒரு போஜனம் இருக்கு. அது என் பிதாவினுடைய சித்தத்தை செய்யறது தான் எனக்கு போஜனம். புரியுதா உங்களுக்கு? இந்த உலகத்துக்கும் அந்த உலகத்துக்கும் கனெக்டடா வாழக்கூடிய அந்த இணைப்புல இருக்கக்கூடிய அந்த வாழ்க்கையை தான் ஆண்டவர் விரும்புகிறார். நீங்கள் பூமிக்குரியவர்கள் அல்ல. ஆகிய மேலானவைகள் என்ன செய்ய? மேலானவைகளை தேடுங்கள். நான் அங்க உக்காந்துருக்கிறேன், நீ இங்க இருக்கிற. நான் அங்க இருக்கிறேன், உனக்காக எல்லாத்தையும் சேர்த்துக்கு நான் யார் இருக்கிறேன்? நான் ரெடியா இருக்கிறேன். அதனால உனக்கு சம்பந்தம் இல்லாத இடத்துல உன்னை சம்பந்தப்படுத்தி இல்லாத ஒண்ணுக்காக நீ என்ன செய்யாத, கவலைப்படாத. மேலானவைகளை தேடுங்கள். நீ வாசிச்சு பாருங்க, கொலோசெயர் 3வது அதிகாரம் 1-2 வாசிச்சு பாருங்க. கொலோசெயர் 3:1-2.
நீங்கள் கிறிஸ்துவுடன் கூட எழுந்ததுண்டானால்
நீங்கள் கிறிஸ்துவுடன் கூட எழுந்தது உண்டானால்
நீங்கள் தேவனுடைய வலது பாரிசத்தில் வீற்றிருக்கும் இடத்திலுள்ள
மேலானவைகளை தேடுங்கள்,
பூமியில் உள்ளவைகளை அல்ல, மேலானவைகளையே நாடுங்கள்.
பூமியில் உள்ளவைகளை அல்ல, மேலானவைகளை நாடுங்கள். இன்னைக்கு நம்ம எதை நாடிட்டு இருக்கிறோம்? பூமிக்குரிய காரியங்கள் தேவை, நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. இப்ப என் பையனை நான் வெளிநாட்டுக்கு அனுப்பி ஒரு 4 வருஷம் படிக்க வைக்கிறேன்னு வச்சுங்களேன். அப்ப நான் இங்க இருப்பேன், என் பையன் எங்க இருப்பான்? வெளிநாட்டுல இருப்பான். அவனுக்கு வேண்டிய எல்லாமே எங்க இருக்கு? எல்லாமே இங்க இருக்குது. ஆனா அங்க போன இடத்துல சில அசௌகரியங்கள் இருக்குமா இருக்காதா? இங்க மாதிரி இஷ்டத்துக்கு என்ன செய்ய முடியாது, இஷ்டத்துக்கு தூங்க முடியாது, இஷ்டத்துக்கு சுத்த முடியாது. அங்க போனா அங்க இப்படிதான் இருக்கணும்னு இருக்கும். அங்க நிறைய தேவைகள் இருக்கும். இங்க இருக்கிறப்ப ஒன்றும் இல்லை, உரிமையா அதை வேணாலும் எடுத்துக்கலாம். ஆனா இங்க எங்க போனாலும் என்ன செய்யணும்? பணம் கொடுத்து தான் எல்லாம் வாங்கணும். அதே சமயத்துல பரலோகத்துல என்னுடைய அப்பா இருந்தாலும் நான் பூலோகத்தில் இருந்தாலும் எனக்கு இன்னது வேண்டியது என்று அவர் அறிந்திருக்கிறார். ஆனா அதே சமயத்துல நான் அவர்கிட்ட கேட்கணும்னு சொல்லி எதிர்பார்க்கிறார். அவர்கிட்ட என்ன செய்யணும்? கேட்கணும். அதுக்கு பேர் தான் என்னது? ஜெபம். ஜெபம் பண்ணும்போது நான் பிதாவிடத்துல ஏறி போகிறேன், இங்கு எனக்கு இல்லாதவைகளை அவரிடத்துல இருந்து எடுத்துக்கொண்டு இங்கு வருகிறேன். நல்லா கவனிங்க, இங்கு இல்லாத ஒன்றுதான் உயிர். ஆனா இல்லாத இந்த கர்ப்பப்பைக்குள்ளே தேவன் ஒரு உயிரை அனுப்பி உள்ளே அதை உருவாக்கி அதற்கு சதையையும் தோலையும் எலும்பையும் ரத்தத்தையும் கொடுத்து பிறப்பிக்கிறது போல ஜெபிக்கிறவன் கருவறைக்குள்ள இருக்கிறவனை போல நீயோ ஜெபம் பண்ணும்போது அந்தரங்கத்துல என்ன செய்? கதவை என்ன செய்? கதவை போட்டு உள்ள போ. ஒரு கருவறைக்குள்ள இருப்பது போல நீ இரு. அங்கே இருந்து நீ வெளியே வரும்போது உனக்காக ஒரு உள்ளங்கை மேகம் தெரியும். அல்லேலூயா. அந்த உள்ளங்கை மேகத்துக்குள்ளே நதி அளவு தண்ணீரை நான் என்ன செஞ்சிருக்கிறேன்? வச்சிருக்கிறேன். அல்லேலூயா. எனக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இன்னைக்கு நான் சொல்றேன், ஜெபம்னா நிறைய பேர் எப்ப பார்த்தாலும் ஜெபம் ஜெபம் ஜெபம்னு என்னதான் ஜெபம், உலகம் நம்மளை என்ன செய்யும்? பைத்தியக்காரர்களாக எண்ணும். ஞானிகள் என்று தங்களை நினைத்து அவங்க தான் பைத்தியக்காரங்களா இருக்கிறாங்க. நீங்க வாசிச்சு பாருங்களேன், ரோமர் 1வது அதிகாரம் 22வது வசனம்.
அவர்கள் தங்களை ஞானிகள் என்று சொல்லியும் பைத்தியக்காரராகி.
ஞானிகள் என்று சொல்லியும் என்ன பைத்தியக்காரராகி அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, காணப்படுகிற உலகத்தை நிரந்தரம் நினைச்சிட்டாங்க. காணப்படுகிற உலகத்துல அவங்களுக்கு வேண்டிய எல்லாம் இருக்குன்னு நினைக்கிறாங்க. ஆனா அவங்க இருக்க மாட்டாங்கன்றது அவங்களுக்கு கடைசி வரைக்கும் தெரியல. நல்லா புரிஞ்சுக்கங்க. காணப்படுகிற உலகத்துல எல்லாமே அநித்தியமானவைகள், காணப்படாத உலகத்துல எல்லாமே நித்தியமானவைகள்.
அநித்தியமான உலகத்தை ஏன் நித்தியமான உலகம் என்று சொல்லி மனக்கண்கள் குருடாக்கப்பட்டு பிசாசு நம்மகிட்ட காணப்படாததெல்லாம் காணப்படாதது இல்லைன்னு நம்ப வச்சுட்டான். ஆனா இல்லாதவைகளை இருக்கிறவைகளாக மாற்றுகிற தேவனை மறக்க செய்து அவரை தேவன் என்று அறிந்தும் ஸ்தோத்திரியாமலும் இருந்து மகிமைப்படுத்தாமலும் வீணரானார்கள். அவருடைய இருதயம் இருள் அடைந்தது. எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஏன்னா அதை சொல்றேன்னா, நம்ம அந்த பூமியில தான் நிற்கிறோம். இந்த பூமியில இருக்கிற நாட்கள்ல நமக்கு தெரியாத மறைவான நிறைய சத்தியங்கள்லாம் நமக்கு என்ன செய்யுது இருக்குது. அதனால இந்த பூமியில இல்லாதவைகள் எல்லாம் நம்ம என்ன செஞ்சிட்டோம், இல்லவே இல்லைன்னா குறைவுகளை நீங்க பொறுத்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. முழங்கால் போட்டு குறைவுகளை அங்க போய் உங்களுக்கு என்ன தேவையோ அங்கிருந்து என்ன செய்ய முடியும், இங்க எடுத்துக்கொள்ள முடியும். இயேசு கிறிஸ்துவுக்காக திறக்கப்பட்டதான அந்த வானத்தினுடைய வாசல் இன்றளவும் ஜெபிக்கிறவர்களுக்காக அது திறந்தே இருக்குது. வாசிச்சு பாருங்க, வெளிப்படுத்துகிற விசேஷம் 3வது அதிகாரம் 8வது வசனம். இன்னொரு ஒரு அப்போஸ்தலர் 8வது அதிகாரம் 55வது வசனம்.
உன் கிரியை அறிந்திருக்கிறேன்.
ம்
உனக்கு கொஞ்ச பெலன் இருந்தும் என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கைக்கொண்டபடியினாலே, இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன்.
ம் எதை வச்சிருக்கிற? என் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவுக்காக நான் திறந்த வாசலை உங்களுக்காக நான் என்ன செஞ்சிருக்கிறேன், வச்சிருக்கிறேன். நான் அடைக்கவே இல்லை, அந்த வாசலை நான் அடைக்கவே இல்லை. வாசிச்சு பாருங்க, அப்போஸ்தலர் 8வது அதிகாரம், அப்போஸ்தலர் 7வது அதிகாரம் 55வது வசனம், 7:55.
அவன் பரிசுத்த ஆவியினாலே நிறைந்து வானத்தை அண்ணாந்து பார்த்து தேவனுடைய மகிமையையும் தேவனுடைய வலது பாரிசத்தில் இயேசுவையும் நிற்கிறதையும் கண்டான்.
நிறைந்தவனாய் வானத்தை அண்ணாந்து பார்த்து, இப்ப வானத்தை அண்ணாந்து பார்த்தப்ப திறக்கப்படாத வானத்தில் எப்படி தேவனுடைய சிங்காசனம் தெரியும்? கொஞ்சம் கவனிச்சு பாருங்க. அப்போ ஆல்ரெடி வானம் எப்படி இருக்குது? திறந்திருக்கிறதுனால தான் திறக்கப்பட்டுச்சுன்னு போல. ஏன்னா ஒரு முறை திறக்கப்பட்டுச்சு, எப்படிதான் இருக்குது? திறந்தே இருக்கு. அல்லேலூயா. அது திறந்தே இருக்கிறதுனால தான் இன்றைக்கும் நம்ம கேட்கும்பொழுது எல்லாவற்றையும் நமக்காக என்ன செய்யறாரா, கொடுக்குறார். நீங்க வாசிச்சு பாருங்க, யோவான் 14வது அதிகாரம் 14வது வசனம். யோவான் 14:14.
என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும்.
எதை கேட்டாலும், கவனிங்க, இந்த உலகத்துல இல்லாத எதை கேட்டாலும் பரலோகத்தில் இருக்கிற பிதாவாகிய தேவன் நமக்காக அங்க என்ன செஞ்சிருக்கிறாரா, ஆயத்தப்படுத்தி வச்சிருக்கிறாரா. நீங்க என்ன ஒரு வசனத்தை கூட வாசிச்சு பாருங்க, கொரிந்தியர் 2வது அதிகாரம், 1 கொரிந்தியர் 2வது அதிகாரம் 9வது வசனத்தை வாசிச்சு பாருங்க. 8ல இருந்து வாசிச்சு பாருங்க. 8ல இருந்து.
அதை இப்பிரபஞ்சத்து பிரபுக்களில் ஒருவனும் அறியவில்லை.
பிரபஞ்சத்து பிரபுக்களில் ஒருவனும் அறியவில்லை, அறிந்தார்களானால்
அறிந்தால் மகிமையின் கர்த்தரை அவர்கள் சிலுவையில் அறைய மாட்டார்களே. எழுதியிருக்கிறபடி,
தேவன் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு
ஆயத்தம் பண்ணினவைகளை கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, அவைகள் மனுஷனுடைய இருதயத்தில் தோன்றவும் இல்லை.
கவனிங்க, நமக்காக ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிற ஆசீர்வாதத்தை இந்த கண் என்ன செய்யலையா? பார்க்கல. அது இருதயத்துல தோன்றும் இல்லை. உங்க கண்ணு பார்க்கலங்கிறதுக்காக, உங்க இருதயத்துல தோன்றலைங்கிறதுக்காக பிதா ஆயத்தம் பண்ணின ஆசீர்வாதங்கள் இல்லாமல் போய்விடுவது அல்ல. நல்லா கவனிச்சு பாருங்க. இந்த உலகமே சொல்லுது, கண்ணால் பார்ப்பதும் காதால் கேட்பதும் எல்லாம் சொல்லிட்டு, ஆனா பொய்யான உலகத்தில் தான் அது என்ன செய்யுது? ஆழமா அஸ்திவாரம் போட்டுட்டு இருக்குது. ஆண்டவர் சொல்றாரு, உனக்காக நான் ஆயத்தம் பண்ணியிருக்கிற ஆசீர்வாதத்தை நீ பார்த்தாதான் நம்புவேன்னு சொன்னா உன் கண்ணு போய், உன் இருதயத்துல அது உணர்ந்தாதான் நான் நம்புவேன்னு சொன்னா உன் இருதயம் துடிக்கிறது வேஸ்ட். உனக்காக நான் என்ன செஞ்சிருக்கிறேன்? ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிறேன்னு சொல்லி அதை அறிவதற்காக, அதை இங்க கொண்டு வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணுவதற்காகத்தான் அடுத்த வசனத்தை வாசிப்பார்ல, நமக்கும் தேவன் அவைகளை தமது ஆவியினாலே, எதனால வெளிப்படுத்தி இருக்கிறாரா? ஆவியினால. எதற்காக பரிசுத்த ஆவியானவர்? எதற்காக தேவ ஆவியானுடைய அந்த அபிஷேகம் நமக்கு? இந்த உலகத்துல இல்லாதவைகளை எல்லாம் அந்த உலகத்துல தேவன் வைத்திருக்கிறார் என்று விசுவாசிப்பதற்காகவும் முழங்கால் படியிட்டு ஆவியில நிறைந்து ஜெபித்து தேவனுடைய பிரசன்னத்துக்குள்ளே சென்று அந்த உலகத்தில் இருக்கிறவைகளெல்லாம் இந்த உலகத்துல கொண்டு வந்து இல்லாதவைகளை, அதாவது காணப்படாதவைகளை எல்லாம் காணப்படுகிற ஆசீர்வாதங்களாக மாற்றி எல்லாருடைய கண்களுக்கு முன்னதாக அதை அற்புதங்களாக மிளிர செய்வதற்காகத்தான் ஆண்டவர் அப்படிப்பட்டதான ஒரு அபிஷேகத்தை ஆற்றலை நமக்கு கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. ஆவி உலகம், நம்முடைய ஜெபங்களை கேட்கிறவர் ஆவியாய் இருக்கிறார். உதாரணத்துக்கு சாலமோனுக்கு ஆண்டவர் என்ன செஞ்சாரா? சாலமோனுக்கு சொப்பனத்துல தோன்றி ஞானத்தையும் நீ கேளாத ஐஸ்வர்யத்தையும் கொடுப்பேன்னு சொன்னார் இல்லையா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தங்க சுரங்கங்களையும் டன் டன்னா பயங்கரமான வைரங்களை எல்லாம் கொண்டு வந்து கொடுத்தாரா? ஞானத்தை உனக்கு தரேன்னு சொன்ன உடனே அவன் கையில் நிறைய லா புஸ்தகத்தெல்லாம் கொண்டு வந்து இதெல்லாம் உனக்கு பொக்கிஷம், இதை படிச்சுக்கோன்னு சொன்னாரா? எப்படி வந்துச்சு ஞானம்? ஐஸ்வர்யத்தை தருவேன்னு சொல்லிட்டார். ஐஸ்வர்யம் எப்படி வந்துச்சு? நல்லா கவனிங்க. தேவன் ஆவியா இருக்கிறார், ஆவி உலகத்தில் இருக்கிறார், காணப்படாத உலகத்தில் இருக்கிறாரு. அங்க எல்லாமே எந்த ரூபத்தில் இருக்குது? எல்லாமே ஆவியின் ரூபத்தில் இருக்கு. ஞானமும் சரி, ஐஸ்வர்யமும் சரி, எப்படி இருக்குது? ஆவியின் ரூபத்தில் இருக்கு. ஆவியின் ரூபத்தில் இருக்கிறத இந்த உலகத்துல மாம்சத்தின் ரூபமாக மாற்றி, நீங்க வாசி பாருங்க, யோவான் 1வது அதிகாரம் 14வது வசனம், யோவான் 1:14.
அந்த வார்த்தை
அந்த வார்த்தை
மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய்.
போதும். அந்த வார்த்தை மாம்சமாகி, முதல் வசனத்துல பார்த்தீங்கன்னா ஆதியில வார்த்தை இருந்தது. இருந்தது யாருக்கா தெரியுமா? சொல்லுங்க. இருந்துச்சு, ஆனா இல்ல. இல்லைன்னா நம்ம கண்ணுக்கு தெரியல. இருந்தது, ஆனா நம்ம கண்ணுக்கு தெரியல. கண்ணுக்கு தெரியலங்கிறதுக்காக இருந்ததை இல்லாம யாராலும் என்ன செய்ய முடியாது, ஆக்க முடியாது. ஆனா அந்த வார்த்தையை ஆண்டவர் மாம்சத்தோடு ரத்தத்தோடு அனுப்பின பொழுதுதான் இயேசு இந்த உலகம் பார்த்தது. அல்லேலூயா. இயேசு இந்த உலகம் பார்த்ததுனால தான் அவர் மடியில் இருக்கிற அவருடைய ஒரே பேரான குமாரன் பிதாவை இந்த உலகத்துக்கு காண்பித்தார். என்னை கண்டவன் என் பிதாவை கண்டான். அல்லேலூயா. அது போலத்தான் இல்லாத இந்த உலகத்துல, அதாவது இது காணப்படுகிற உலகம், நமக்கு இல்லாத ஆசீர்வாதம் எதெல்லாம் உங்களுக்கு இல்லைன்னு நீங்க யோசிச்சீங்க. இன்றைக்கு இங்க உட்கார்ந்துருக்கிறவங்களை பார்த்து சொல்றேன், ஒரு லிஸ்ட் போடுங்க. நீங்க வீட்டுக்கு போயிட்டு ஒரு பேனா எடுத்து லிஸ்ட் போடுங்க. எனக்கு என்னெல்லாம் இல்லை, எனக்கு குழந்தை இல்லை, எனக்கு பேங்கில் நான் எதிர்பார்க்குற அளவுக்கு பேலன்ஸ் இல்லை, நான் வேலைக்கு போகிற இடத்துல எனக்கு மரியாதை இல்லை, என் வீட்டில் எனக்கு சுதந்திரம் இல்லை, என் பிள்ளைகள் இடத்துல எனக்கு மரியாதை இல்லை, எனக்கு இப்படிப்பட்ட ஆசீர்வாதம், என் சரீரத்தில் எனக்கு சுகம் இல்லை, என் மனசுல எனக்கு சந்தோஷம் சமாதானம் இல்லை, என் இருதயத்துல சரியான ஒரு நம்பிக்கை எனக்கு இல்லை, எதிர்காலம் பயம், நிகழ்காலத்தை குறித்து நான் ரொம்ப என்ன செய்யறேன், யோசிக்கிறேன். இந்த உலகத்துல எல்லாத்தையும் நீங்க இப்ப என்னெல்லாம் உங்களுக்கு வேணும், என்னெல்லாம் எனக்கு ஆண்டவரே எனக்கு சமாதானம் வேணும், எனக்கு சுகம் வேண்டும், எனக்கு நிம்மதி வேணும், எனக்கு பொருளாதாரத்தில் ஒரு செழிப்பு வேணும், நான் போகிற இடத்துல எனக்கு கனமும் மரியாதையும் வேணும், நான் இருக்கிற இடத்துல எனக்கு உரிய அங்கீகாரம் எனக்கு வேணும், என்ன மற்றவங்க ஒரு பொருட்டா என்ன செய்யணும், மதிக்கணும். நான் இல்லைன்னா என்னுடைய இல்லாமையை உணரக்கூடிய அளவுக்கு நான் என்ன செய்யணும், நான் இருக்கிற இடத்துல எப்படி இருக்கணும், கம்பீரமா நான் என்ன செய்யணும். காட்டுல ஒரு சிங்கம் எப்படி இருக்கும், கம்பீரமா இருக்கிறது போல நான் இருக்கிற இடத்துல நான் எப்படி இருக்கணும், கம்பீரமா இருக்கணும். அதனால அதுக்கு என்னெல்லாம் தேவை, அதுக்கு என்னெல்லாம் தேவை, ஒரு லிஸ்ட் என்ன செய்யுங்க போடுங்க. அது எதுவுமே இங்க இருக்கக்கூடாது. நீங்க கேட்குற எதுவுமே இங்க ஒரு வேளை இல்லாததை தான் நீங்க என்ன செய்யணும், எழுதணும். இந்த லிஸ்டோட நீங்க எங்க போகணும், வேறொரு உலகத்துக்கு போகணும். பாஸ்போர்ட் விசாலாம் இல்லை, பாஸ்வேர்டு மட்டும்தான், ஜபன்ற பாஸ்வேர்டு. நல்லா கவனிங்க. எத்தனை பேர் பணத்தை பார்த்துருக்குறீங்க? பணம் பார்த்துருக்கீங்களா? 5 ரூபா 10 ரூபா 20 எல்லாம் பார்த்துருக்கீங்க. ஆனால் இன்னைக்கு பணத்தை மேக்சிமம் பார்க்க முடியும். இன்னும் செல்ஃபோனில் ஜிபேன்னு ஒரு ஆப் வச்சுக்கிறான், அதில் பேலன்ஸும் செக் பண்ண அதில் காட்டுது 4000 5000ன்னு காட்டுது. இல்லை, இது பணமா?
அறிவில்லாதவனுக்கு இன்னைக்கும் நாடோடிகளுக்கு காட்டுவாசிகளுக்கு கொண்டு போய் காட்ட இது போய் பணமான்னு என்ன செய்வான், நம்மளை கேவலமாக பார்ப்பான் இல்லையா? ஆனால் அதே சமயத்தில் டீ கடைக்கு போய் டீ குடிச்சிட்டு டக்குன்னா டிங்குன்னு பார்த்தா 10 ரூபா இங்கேருந்து அங்கே என்ன செய்யுது போகுது, 10 ரூபா நமக்கு என்ன செஞ்சது குறைஞ்சிருது. டிஜிட்டல் கண்ணால் பார்க்க முடியாத இந்த பணமே இந்த பூமியில் இன்னைக்கு ஒரு வேல்யூவாக நீங்கள் என்ன செஞ்சுட்டு இருக்கிறீங்க. ஒரு காலத்துலாம் ஊருக்கு போகணும்னா சில்லற காசு வேணும், பணம் வேணும். அந்த காலத்தில் ஒவ்வொரு மடிப்புக்கும் இடையில என்ன இருக்கும், பணம் இருக்கணும். ஏன்னா எவனாவது பாக்கெட்ல இருந்து எடுத்துட்டா கையில் இருக்கணும்னு சொல்லிட்டு பல விதத்தில் பொருளாதாரத்தை கையில் வச்சுட்டு அதை நம்பி தான் போவாங்க. இன்றைக்கி ஒன்றுமே இல்லை, ஒரே ஒரு செல்ஃபோனை தூக்கிட்டு என்ன செய்கிறாங்க, ஏன்னா எல்லாம் எங்கே இருக்குது எல்லாமே. ஆமாம், டேட்டு பார்க்கணுமா உடனே அதில், டைம் பார்க்கணுமா உடனே அதில், நியூஸ் பார்க்கணுமா உடனே அதில், எல்லாம் கிளைமேட் இன்னைக்கு கரண்ட் எங்கே போவோம், எந்த ஏரியாவில் கரண்ட் இருக்கும், எல்லாம் எதில் பார்க்குறீங்க. ஒன்றுமே இல்லாத ஒரு டிஜிட்டலுக்குள்ளே இவ்வளோ இருக்கும்போது பரலோகத்துக்குள்ளே எவ்வளோ இருக்குங்க, பரலோகத்துக்குள்ளே எவ்வளோ இருக்கும். இதை நம்பி செல்ஃபோனை பாக்கெட்டில் வச்சுட்டு அப்படி போயிட்டு நம்பி டீ குடிக்கிறது, இது சர்வர் சில சமயத்தில் எப்படி இருக்குமா, சர்வர் ப்ராப்ளமாக இருக்கும். அது ரொம்ப எப்படி இருக்குமா, டவுனாக இருக்குமா. அப்போ பே பண்ண முடியாது. பெட்ரோல் அடிச்சுட்டு 1000 ரூபா பே பண்ண முடியாமல் இதாகிடுச்சு. அங்கே நிறுத்துங்க, காரை நிறுத்துங்க, வந்த பிற்பாடு என்ன செய்யலாம், போகலாம், நிற்க வைக்கலாம். இதை நம்பவே முடியாத இதையே சில சமயம் நம்பி நம்ம எல்லா இடத்துக்கும் என்ன செய்கிறோம், ட்ராவல் பண்ணுறோம். ஆனால் ஒன்று, ஆண்டவர் அவ்வளோ நம்பிக்கையானவர். மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், என் வார்த்தையில் ஒரு எழுத்து பிழை இல்லை, அந்த எழுத்தில் ஒரு உறுப்பும் பிழை இல்லை. இந்த உலகத்தில் பிழை இருக்கலாம், இதுக்கு நான் போட்ட அஸ்திபாரம் கூட அசையலாம், வானத்துக்கு நான் போட்ட அஸ்திபாரம் அசையலாம். ஆனால் என் வார்த்தைக்கும் அந்த வார்த்தையில் இருக்கிற ஒவ்வொரு எழுத்துக்கும் உறுப்புக்கும் நான் போட்ட அஸ்திபாரம் ஒரு காலும் அசையாது. வானம் ஒழிந்து போகும், பூமி ஒழிந்து போகும், காண்கிற எல்லாம் காணப்படாம போகும். ஆனா இங்க எதெல்லாம் இல்லை இல்லைன்னு சொல்லியிருக்கோ அதெல்லாம் உங்களுக்காக காணப்படுகிற ஒன்றாக மாறிவிடும். அல்லேலூயா. தேவனால் எல்லாம் கூடும், விசுவாசிக்கிறவனுக்கும் எல்லாம் கூடும். அல்லேலூயா. அப்ப ஜெபம்னா நம்ம ரொம்ப அற்பமா நினைச்சுக்கிறோம். எப்ப பார்த்தாலும் எதுக்கு எடுத்தாலும் ஜெபம், எதுக்கு எடுத்தாலும் ஜெபம் இல்லைங்க. எப்ப பார்த்தாலும் நீங்க என்ன செய்றீங்க, எப்ப பார்த்தாலும் ஃபோன் எடுக்கிறீங்க, அப்படியே ஜிபே பண்றீங்க, சும்மா பணத்தை பர்ஸ் எடுங்க, அதுல இருந்து பணமா கொடுங்க, அப்பதானே பார்க்கறதுக்கு பார்வை. இல்லை இல்லை, இது ஒரு ஆவிக்குரிய ஸ்பிரிச்சுவல் வேல்யூ உங்களுக்கு சொல்றேன். எதுக்கு எடுத்தாலும் ஜெபம் பண்ணுங்க. நீங்கள் எதை செய்தாலும் தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவதற்காக செய்யுங்கள். எதை பேசுவதற்கு முன்னதாக ஸ்தோத்திரங்களையும் துதிகளை நீங்க என்ன செய்யுங்க, செய்யுங்க. அப்படி நீங்க செய்யும் பொழுது காணப்படாத உலகத்தில் இருக்கிறத இந்த பூமியில காணப்படுகிற காட்சிகளாக உங்களால் என்ன செய்ய முடியும், மாற்ற முடியும். அல்லேலூயா. இனிமே எத்தனை பேர் ஜெபம் பண்ணுவீங்க?
ஆமென். ஜெபம் பண்ணா தேவன் அதில் பிரியப்படுவார். தேவனுடைய சித்தத்தை நீங்க செய்தீங்கன்னா ரொம்ப பிரியப்படுவாரு. இவருடைய நேசகுமாரன். ஜெபிக்கிறவர்களுக்காகவும் தேவனுடைய சித்தத்தை செய்பவர்களுக்காகவும் தான் வானத்தை அவர் எப்படி வச்சிருக்கிறாரா? திறந்தே வச்சிருக்கிறாரா. அல்லேலூயா. கவனிச்சு பாருல, இல்லாத இந்த உலகத்துல வானம் அவருக்கு திறக்கப்பட்டுச்சு, வானத்துல எல்லாம் இருக்கு. இன்னொரு காட்சி சொல்லி நான் சீக்கிரம் முடிச்சிடுறேன். இயேசு கிறிஸ்துக்கு அங்க இருக்கிறதெல்லாம் தெரியுமா தெரியாதா? ஏன்னா அவர் எங்க இருந்து வந்தவர்? அங்கிருந்து தான் வந்திருக்கிறார். இப்ப அவர் பூமியில இருக்கிறார், மாம்சத்தோடும் ரத்தத்தோடும். பிதா பரலோகத்துல இருக்கிறாரு. இப்ப பூமியில இருக்கிற சமயத்துல 4வது அதிகாரம் 2வது வசனம் மத்தேயுல சொல்லுது, அவருக்கு என்ன உண்டாச்சா? பசி உண்டாயிடுச்சு. இதே மாதிரி இன்னொருத்தருக்கு பசி உண்டாச்சு, இளைய குமாரனுக்கு. அந்த பசியில் அவர் பேசுறார், என் தகப்பனுடைய வீட்டில் எல்லாருக்கும் எப்படி இருக்குது ஆகாரம் பூர்த்தியா இருக்கு, நான் இங்க எனக்கு என்ன இல்லை, பன்றி தவிடு கூட எனக்கு வயிற்றுக்கு கிடைக்கல. யோசிச்சு பாருல, இந்த பூமியிலேயே ஒரு இளையகுமாரன் தன் தகப்பன் வீட்டை நினைச்சு இப்படி யோசிக்கும் பொழுது, என் தகப்பன் வீட்டில் எனக்கு வேண்டிய எல்லாம் இருக்கு. என்ன இருக்குது? எனக்கு பாதரட்சை இருக்குது, எனக்கு நல்ல மெல்லிய வஸ்திரம் இருக்குது, எனக்கு விருந்து இருக்குது, கடா விருந்து இருக்குது, எனக்கு பண்டிகை இருக்கு, கொண்டாட்டம் இருக்கு, எனக்கு வேண்டிய எல்லா விதமான மதிப்பு மரியாதை எல்லாம் எங்க இருக்கு? தகப்பன் வீட்டில் இருக்கு. என்னை தலையில தூக்கி வச்சு கொண்டாடக்கூடிய தகப்பன் அன்புள்ளவர் எனக்கு இருக்கிறாரு. ஆனா இங்க எனக்கு பன்னிக்கு கிடைக்கிறது கூட எனக்கு இன்னைக்கு கிடைக்கலையேன்னு சொல்லி யோசிக்கிறான். புரியுதா உங்களுக்கு? அட இயேசு பரலோகத்தை விட்டு பூமிக்கு வந்திருக்கிறாரு. இப்ப அவருக்கு என்ன வந்துருச்சா? பசி வந்துருச்சு. பசி வந்த உடனே பக்கத்துல யாரு என்ன சொல்றாங்க கவனிச்சு பாருங்க. அந்த வசனத்தை வாசிங்க, 3ஆம் வசனம்.
அப்பொழுது சோதனைக்காரன் அவரிடத்தில் வந்து, நீர் தேவனுடைய குமாரனேயானால் இந்த கல்லுகள் அப்பங்களாகும்படி சொல்லும் என்றார்.
ம் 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 நீ தேவனுடைய குமாரன் தானே, நீங்க தானே எல்லாம் சிருஷ்டிச்சீங்க, எல்லாம் இருக்கு இருக்கு இருக்குன்னு சொல்றீங்களே, இப்போ உங்களுக்கு என்ன இல்லை சோத்துக்கு? ஹலோ, சர்ச்சு சர்ச்சுன்னு போறீங்க, ஜபம் ஜபம்னு வேற முட்டி போட்டுட்டு ரூமுக்குள்ள போய் ஜெபம் பண்றீங்க, ஸ்தோத்திரம் பண்ணிட்டே இருக்கிறீங்க, ஆண்டவர் ஆண்டவர்னு பேசுறீங்க. இப்போ உங்களுக்கு என்ன இல்லை? பட்னியா இருக்கிறீங்கல்ல, பசியா இருக்கிறீங்கள, இப்போ உங்களுக்கு கடன் இருக்குல்ல, இப்போ உங்களுக்கு பிரச்சனை இருக்குல்ல, இப்போ உங்களுக்கு தலைவலி இருக்குல்ல, வயிற்று வலி இருக்குல்ல, இப்போ கிட்னி ப்ராப்ளம் இல்லை, இப்போ ஹார்ட் ப்ராப்ளம் இல்லை, கொலஸ்ட்ரால் இல்லை, எல்லாமே இருக்கு. என்ன பண்ண போறீங்க? என்ன பண்ண போறீங்க? யார் வந்து கேட்குறா? சோதனைக்காரன் வந்து கேட்குறா. என்ன சொல்றா? அதுக்கு ஒரு ஐடியாவும் கொடுக்குறா. ஹெல்த் இன்சூரன்ஸ் போடு, ஸ்டார் இன்சூரன்ஸ் போடு, டக்குன்னு நீ எங்கே வேணாலும் அப்போலோவில் கூட போய் என்ன செய்யலாம், ட்ரீட்மெண்ட் அழகா ஆலோசனை கொடுக்குற. வாசிச்சு பாருங்களேன், தெளிவாக இருக்கு பாருங்களேன். நீ தேவனுடைய குமாரனையானால் இந்த கல்லுகள் அப்பங்களாகும்படி சொல்லும்.
யாருக்கு வந்த சோதனை கொஞ்சம் யோசிச்சு பாருல. எல்லாவற்றையும் நிறைவா இருக்கு, மிதமிஞ்சி இருக்கு. இவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட ஈக்கோ. ஒன்றும் இல்லைங்க, 5 அப்பத்தை 5000 பேருக்கு கொடுத்தவருக்கு இந்த கல் அப்பத்தை பல சமயத்தில் சொல்றேன்னா, இன்னைக்கும் ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு தான் பிசாசுடைய சோதனை அதிகமாக வரும். நீங்க கையில் வச்சிருக்க இந்த பைபிளில் இருக்கிற ஒவ்வொரு வார்த்தையும் வல்லமையான வார்த்தைகள். ஒவ்வொரு வார்த்தையும் நிச்சயமாவே அற்புதங்களை செய்யக்கூடிய வார்த்தைகள். இந்த வார்த்தையில சுகம் இருக்கிறது, இந்த வார்த்தையில செல்வம் இருக்கிறது, இந்த வார்த்தையில ஐஸ்வர்யம் இருக்கிறது, இந்த வார்த்தையில கனம் இருக்கிறது, இந்த வார்த்தையில உங்களுக்கு வேண்டிய எல்லா உயர்வும் மேன்மையும் மகிமையும் கீர்த்தியும் புகழ்ச்சியும் இருக்கிறது. இப்பேற்பட்ட வார்த்தைகள் எல்லாம் உங்க கையில இருந்தும் இன்னும் தலை குனியக்கூடிய சூழ்நிலை இருக்கு, இன்னும் வெட்கப்பட்டு வாழ வேண்டிய சூழ்நிலை இருக்கு. காரணம் என்ன? காரணம் என்ன? யார் வார்த்தைக்கு செவி கொடுக்குறீங்க? சாத்தான் சொல்றான், உனக்கு தான் ஒண்ணுமே இல்லையே, இந்த கல்லை அப்பமாக்கி சாப்பிடுங்க. அப்ப கூட இந்த ஒரு கிளாஸ் தண்ணி குடிங்கன்னு சொன்னான்னா சொல்லலை. இந்த பூமியில் இருக்கிற உறவுகள்லாம் நம்ம வந்து கஷ்டப்படுற காலத்துல நம்மளை பார்த்து பார்க்காத மாதிரி போவோம் பார்த்தீங்களா? நம்ம இருப்போம், இந்த தெரு பக்கமே வராது, வேற பக்கமா சுத்தி என்ன செய்வாங்க? ஏன்னா நம்மளை பார்த்துட்டு ஏதாவது கேட்டுருவாங்களோ அந்த மாதிரி. இவன் பாருங்களேன், இந்த நேரத்தில் ஏதாவது ஒரு 2 அப்பம் ஒன்றும் இல்லை. அந்த 3 நாள் இயேசு பேசினப்ப கூட அங்கே ஒரு சின்ன பையனுக்கு கூட ஒரு மனசு இருந்துச்சு, இந்தாங்க 5 அப்பம் 2 மீன் கொண்டு வந்து யாருக்கு கொடுத்தா? கொடுத்தானா இல்லையா? ஆனால் இந்த பிசாசு கல்லை கொண்டு வந்து என்ன செய்யறான்? கொடுக்குறான். நல்ல தகப்பனா இருக்கிற நீங்க உங்க பிள்ளைகளுக்கு எதை கொடுக்க மாட்டீங்க? அப்பத்தை கேட்டா பொல்லாத பிசாசு எந்த இடத்துல எதை கொண்டு வந்து கொடுக்குறான்? இந்த மாதிரி தான் பொல்லாத பிசாசு உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய ஆவிக்குரிய ஜீவியத்தை நீங்க ஜெபிப்பீங்க, உபவாசம் பண்ணுவீங்க, ஆண்டவரோட நெருக்கமா இருப்பீங்க, தேவனுடைய சித்தத்தை செய்வீங்க. ஆனா அந்த நேரத்துல உங்களை ஃபெட்ட பார்க்க, உங்களை ஒன்றும் இல்லாம ஆக்கிறதுக்காக, ஒரு பின்மாற்றத்துக்காக கொண்டு வந்து வேற மாதிரி ஆலோசனை என்ன செய்வா? தருவா. ஆனா அந்த இடத்துல இயேசு சொல்றாரு, மனுஷன் ஆமா தேவனுடைய வாயிலிருந்து, ஆமா அங்கே இருக்கிற தேவன் இவர் என்னுடைய நேசகுமார்னு ஒரு முறை அவர் சொன்னா போதும். அந்த ஒரு வார்த்தை இந்த 40 நாள், அந்த ஒரு வார்த்தையில தான் அந்த 40 நாள் நான் என்ன செய்யல, நல்லா புரிஞ்சுங்க. தேவன் பேசின அந்த ஒரு வார்த்தையினாலதான் அந்த 40 நாள் அவர் என்ன செஞ்சிருக்கிறாரு. அப்பமும் தண்ணி இல்லாம அந்த ஒரு வார்த்தை எனக்காக பேசுறவர் இன்னும் ஒரு வார்த்தை பேச மாட்டாரா? பிசாசை நீ வாயை மூடிட்டு போ, என் பிதா பேசட்டும். அவர் பேசினார்னா அது என் காதுகளுக்கு இன்பமும் என் இதயத்துக்கு மகிழ்ச்சியும் என்னுடைய சரீரத்துக்கு ஆரோக்கியமாக என்னுடைய வயிற்றுக்கு பசி ஆற்றுகிற ஆகாரமாக இருக்கும். கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோமா? ஹல்லேலூயா. சரி, ரொம்ப நேரம் பேச நான் விரும்பல. சின்ன சத்தியத்தை போல இருக்கலாம், ஆனா இது மிகப்பெரிய சத்தியம். ஜெபங்களை கேட்கிறவரே மாம்சமான பார்க்க முடியாதவரே, பார்வையாளர்கள் எல்லாம் எங்க வந்திருக்கிறாங்க? உங்ககிட்ட வந்திருக்கிறாங்க. எப்படி பார்க்க முடியும்? ஜெபம் என்கிற அந்த ஒரு மர்ம வாசல், மகிமையின் வாசல் மூலமாகத்தான் காணப்படுகிற இந்த உலகத்தில் இருக்கிற மாம்சமானவர்கள் காணப்படாத அந்த உலகத்துக்கு வந்து காணப்படாத உலகத்தில் ஆயத்தமாக ஆண்டவர் வச்சிருக்கிற அந்த அன்பின் ஆசீர்வாதங்களை எல்லாம் அங்கிருந்து கொண்டு வந்து காணப்படுகிற இந்த உலகத்தில் காட்சிகளாக மாற்ற அவர்களால் மட்டும்தான் முடியும். எல்லாரும் எழும்புவோம் ஆண்டவர் சமூகத்தில். எல்லாரும் எழும்புங்க. என் தகப்பனே, ஜெபத்தின் மேன்மையை எனக்கு கற்றுத்தாங்கப்பா. அந்த ஜெபம் என்கிற அந்த மகிமையான வாசல் வழியாய் உம்முடைய சன்னிதானத்துக்கு பிரவேசிக்கக்கூடிய பாக்கியம் எனக்கு வர வேண்டும் தகப்பனே. ஜெபிக்கிறவருடைய சத்தத்தை கேட்கும்படிதானே உம்முடைய செவிகள் திறந்திருக்கிறது. ஜெபிக்கிறவருடைய முழங்கால்களை பார்க்கும்படிதானே உம்முடைய கண்கள் திறந்திருக்கிறது. ஜெபிக்கிறவர்களுக்காகத்தானே உம்முடைய பரத்தினுடைய வாசல் திறந்திருக்கிறது தகப்பனே. Thank you Jesus. ஜெபாவிய நில ஊற்றுங்க தகப்பனே. ஆண்டவரே, நீர் வானத்தில் இருந்தாலும் நான் பூமியில இருந்தாலும் அந்த உறவு எனக்குள்ள இருக்கணும் ஐயா. உமக்கு எனக்கும் இடையில இருக்கிற அந்த உறவும் ஐக்கியத்தையும் நீங்க பலப்படுத்துங்கப்பா. Thank you Jesus. Thank you Lord.
Thank you, Jesus. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. Thank you, Jesus. நன்றி அப்பா. கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய தேவன் பரிசுத்த ஆவியானவர் தமது தாசன் மூலமாய் இடைப்பட்டார்.